பொள்ளாச்சி சார் ஆட்சியர் நேர்முக உதவியாளர் திரு. விஜயகுமார் அவர்களிடம் கோதவாடி ஊராட்சி மன்ற தலைவர் திரு KR. Rathinasamy அவர்கள், தண்டல் பழனிசாமி, வார்டு உறுப்பினர் செல்வகுமார், விஜயகுமார், எஸ். பழனிசாமி ஆகியோர் நேரில் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி மனு கொடுத்தார்கள். ஏதி காலனியில் OHT tank Semalaiyappan வீடு அருகில் புளிய மரத்தை வெட்ட ஊராட்சி மன்ற தலைவரின் நீண்ட நாள் கோரிக்கையை தொடர்ந்து வருவாய்த்துறைக்கு வலியுறுத்தியதால் வருவாய்த்துறையினர் மனுவின் கோரிக்கை ஏற்று வனத்துறையினர் புளிய மரத்தை வெட்டியமைக்கு நன்றி தெரிவித்தார்கள். ஏதி காலனியில் புதிய AJST பட்டா கெஜட்டில் இன்னும் பதியப்படவில்லை. அதை பதிவு செய்து பட்டா வழங்க ஆவணம் செய்து தர வேண்டும். பழமை வாய்ந்த ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ விநாயகர் கோவிலுக்கு நிதி ரூபாய் 12,50,000 மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கிய அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக கோவிலை கட்டித்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோதவாடி குளம் சுமார் 384 ஏக்கர் பரப்பளவு கொண்ட குளத்திற்கு கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு PAP உபரி நீர் விட்டு நிரப்பியது போல் இந்த ஆண்டு PAP உபரி நீர் விட்டு குளத்தை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகள் மனுவாக கொடுக்கப்பட்டுள்ளது.